வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். எந்த மனிதரையும் ஜாதியின் பெயரால் தள்ளி வைக்கக்கூடாது. அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கோவை சரக டிஐஜி விஜயகுமார் மறைவு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, vaiko உள்ளிட்டோர் இரங்கல். அவதூறு வழக்கில் ராகுல் காந்தி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ராகுல் காந்தி முடிவு. மருத்துவ படிப்புகளுக்கு நெக்ஸ்ட் தேர்வு. மாநில உரிமை பறிப்பு என vaiko கண்டனம். உங்களது சாதனைகளும் பணிவும் இளைஞர்களின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோனிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. விரிவான செய்திகள். தமிழகம் திட்டம் ராஜஸ்தானிலும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோவில்கள் சார்பில் முப்பத்து நான்கு இணையர்களுக்கான திருமண விழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வைத்தார். புதுமண தம்பதிகளுக்கு ஐம்பதாயிரம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்கள் வழங்கிய பின் பேசிய முதலமைச்சர், ஜாதியின் பெயரால் யாரையும் தள்ளி வைக்க கூடாது, முடியாது என கூறினார். ராஜஸ்தான் மாநிலத்தில் பட்டியலின சமூக மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் அர்ச்சகர் ஆகியுள்ளதாக தெரிவித்த அவர், கோவில்களில் எந்த தவறும் நடந்துவிடக் கூடாது என கலைஞர் எப்படி செயல்பட்டாரோ அதே வழியில் நாமும் செயல்படுகிறோம் என அறிவுறுத்தினார். இந்து சமய அறநிலையத்துறையின் பொற்காலம் இது என பெருமிதம் கொண்ட முதலமைச்சர், மக்களுக்கு நன்மை செய்யவே கோவில்கள் இருப்பதாக தெரிவித்தார். திருமண விழாவில் அமைச்சர்கள் பொன்முடி, சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உயிரிழந்த டிஐஜி விஜயகுமாரின் உடல் இன்று மாலை தேனிக்கு கொண்டுவரப்பட்டு தேனி நகராட்சி மின்மயானத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள பி அணைக்கரைப்பட்டியைச் சேர்ந்தவர் விஜயகுமார் ஐபிஎஸ். இவருக்கு கீதாவாணி என்ற மனைவியும் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேஜ் ஐபிஎஸ் அதிகாரியான விஜயகுமார் தேனி மாவட்டத்தில் சிபிசிஐடி எஸ்பியாக பணியாற்றியவர். தற்போது கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த இவர் இன்று காலை ஆறு மணிக்கு நடைபயிற்சி முடித்துவிட்டு தனது மெய்க்காப்பாளர் ரவி என்பவரின் துப்பாக்கியை வாங்கி தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் அவரது பிறந்த மா தேனி மாவட்டத்திலும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனை முடிந்ததும் உடல் தேனி மாவட்டம் தேனி நகரில் உள்ள ரத்தினம் நகரில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின் இன்று இரவு தேனி நகராட்சி மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது.
விஜயகுமார் ஐபிஎஸ் அவர்களின் தந்தை செல்லையா ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் ஆவார். அவரது தாயார் ராசாத்தி ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். விஜயகுமாருக்கு பிரேமலதா என்ற மூத்த சகோதரியும் நிர்மலா தேவி என்ற இளைய சகோதரியும் உள்ளனர். கணவரை இழந்த பிரேமலதா தற்போது விஜயகுமாரின் இல்லத்தில் அவரது பெற்றோருடன் வசித்து வருகிறார். விஜயகுமாரின் தங்கை நிர்மலா தேவி டாக்டர் இளங்கோவன் என்பவரை திருமணம் செய்து ரத்னம் நகரில் உள்ள விஜயகுமாரின் இல்லத்திற்கு அருகிலேயே குடியிருந்து வருகிறார். விஜயகுமாரின் மனைவி கீதாவாணி தனது மகளுடன் சென்னையில் குடியிருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயகுமார் அவர்களின் மகள் தற்போது பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பின் மருத்துவ படிப்புகளில் சேரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜயகுமார் அவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி அழுது வருகின்றனர். தேனி ரத்தினம் நகர் உள்ள அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் மற்றும் மின்மயானத்தில் அவரது உடலை தகனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றனர். விஜயகுமார் அவர்களின் மரண செய்தியை கேட்ட உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தேனி நகரில் உள்ள வீட்டின் முன்பு தற்போது குவிந்து வருகின்றனர். ரத்தினம் நகரில் அவரது உடல் அஞ்சலி செலுத்துவதற்காக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தகவல்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த சி விஜயகுமார் இன்று காலை தனது பாதுகாவலர் ரவியிடம் இருந்த கை துப்பாக்கியால் தனக்கு தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். பிரேத பரிசோதனைக்கு பின் டிஐஜி விஜயகுமார் உடல் இன்று இறுதி மரியாதை நடைபெற உள்ளது. இவரது தற்கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் இறுதி சடங்கில் பங்கேற்க டிஜிபி சங்கர் ஜிவால் கோவை செல்ல உள்ளார். கடந்த சில தினங்களாக டிஐஜி விஜயகுமார் மன உளைச்சலில் இருந்ததே அவரின் மரணத்திற்கு காரணம் என சங்கர் ஜிவால் தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் விஜயகுமார் மரணம் மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இரங்கல் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, டிஐஜி விஜயகுமார் தற்கொலை தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் மறைவிற்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், தமிழக காவல்துறையில் கோயம்புத்தூர் சரக டிஐஜி விஜயகுமார் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளதாக vaiko பதிவிட்டுள்ளார். படித்து பட்டம் பெற்று காவல்துறையில் உயர் பதவிக்கு வந்த விஜயகுமார் எத்தகைய மன அழுத்தத்திற்கு ஆளானார் என்பதை யூகிக்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ள vaiko, அவரது குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தமது இரங்கல் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டு ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து ராகுல் காந்தி தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை குஜராத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மோடி என்ற பெயர் குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ராகுல் காந்தி பேசியதாக அவர் மீது குஜராத் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் பூர்ணேஷ் மோடி குற்றவியல் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ராகுல் காந்திக்கு சூரத் பெருநகர மாஜிஸ்திரேட்டு நீதிமன்றம் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் ராகுல் காந்தி தனது எம்பி பதவியை இழந்த நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து சூரத் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அவருக்கு ஜாமீன் வழங்கிய நீதிமன்றம் அவரது தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து குஜராத் உயர் நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கான தீர்ப்பு இன்று அளிக்கப்பட்டுள்ளது. அதில் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு சரியாக இருப்பதாகவும் அந்த தீர்ப்பில் உயர் நீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை எனவும் ராகுல் காந்தி மீது குறைந்தது பத்து கிரிமினல் வழக்குகள் உள்ளதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தியின் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இந்நிலையில் ராகுல் காந்தியின் தண்டனைக்கு தடை விதிக்க குஜராத் உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இதனை கண்டித்து tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கிய உத்தரவை நிறுத்தி வைக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் ஆளுநருக்கு எப்படி உத்தரவிட முடியும் என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்குவதாக ஆளுநர் ஆர் என் ரவி அறிவித்தார். அவர் கிரிமினல் வழக்குகளை எதிர்கொண்டு வருவதாகவும் அமலாக்கத்துறை விசாரணையில் உள்ளதாகவும் அமைச்சராக தொடர்ந்தால் விசாரணை பாதிக்கப்படும் என ஆளுநர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செந்தில் பாலாஜி பதவி நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை நிறுத்தி வைப்பதாக ஆளுநர் எழுதிய கடிதத்தை ரத்து செய்ய கோரி வழக்கறிஞர் எம் எல் ரவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி கங்கா புர்வாலா மற்றும் நீதிபதி ஆதி கேசவலு அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சரை நீக்க ஆளுநருக்கு அதிகாரம் உள்ள போதும் அந்த உத்தரவை நிறுத்தி வைக்க அதிகாரம் இல்லை என மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சராக நீடிப்பதால் மனுதாரர் எந்த விதத்தில் பாதிக்கப்படுகிறார் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த வழக்கில் ஆளுநருக்கு எப்படி உத்தரவிட முடியும் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் விசாரணையை அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைத்தனர். செந்தில் பாலாஜி தொடர்பாக அதிமுக முன்னாள் எம்பி ஜெயவர்தன் உள்ளிட்ட மூவர் தொடர்ந்த மனுக்களும் அடுத்த வாரம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ தகுதி தேர்வு நடத்தும் முடிவை தேசிய மருத்துவ ஆணையம் கைவிட வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வியில் நீட் தேர்வு மூலம் மாநில உரிமையை பறித்தது போல் தற்போது நெக்ஸ்ட் என்ற தேர்வு மூலமும் அனைத்து இடங்களுக்குமான ஒற்றை சாளர மாணவர் சேர்க்கை மூலமும் மாநில உரிமையை பறிப்பதற்கான முயற்சிகளை ஒன்றிய பாஜக அரசு தொடங்கியுள்ளதற்கு vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வானது தமிழகத்தில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள vaiko, தற்போது நெக்ஸ்ட் தேர்வை அறிமுகப்படுத்துவது கிராமப்புற மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கும் பள்ளி கல்வி அடிப்படையில் நடத்தப்படும் தேர்வு முறை மாநில அரசின் கீழ் இயங்கும் மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கும் பெரும் இழப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மருத்துவ படிப்புகளுக்கான காலத்தை அதிகரிக்க செய்து மருத்துவ மாணவர்களை மன உளைச்சலுக்கு தள்ளும் நெக்ஸ்ட் மருத்துவ தகுதி தேர்வு நடத்தும் முடிவை தேசிய மருத்துவ ஆணையம் கைவிட வேண்டும் என vaiko தமது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர்களின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள தல தோனிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனுமான மகேந்திர சிங் தோனி இன்று தனது நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இவரது பிறந்த நாளுக்கு கிரிக்கெட் வீரர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தோனிக்கு வாழ்த்து தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், சாதாரண பின்னணியில் இருந்து வந்த உங்களின் சாதனைகளும் பணிவும் பல இளைஞர்களின் வாழ்க்கையில், குறிப்பாக சாதாரண மக்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். நீங்கள் தொடர்ந்து பிரகாசிக்க வேண்டும் என வாழ்த்திய முதலமைச்சர், உங்களின் ஒப்பற்ற தலைமை பண்புகளால் அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதேபோல் ஒரு தலைவனாகவும் நண்பனாகவும் நீங்கள் கொடுத்த பலம்தான் கிரிக்கெட் வாழ்க்கையில் என்னுடைய கலங்கரை விளக்கமாக உள்ளது என சுரேஷ் ரெய்னா தோனிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜடேஜா தனது ட்விட்டர் பக்கத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தோனி, அடுத்த வருடம் மீண்டும் மஞ்சள் ஜெர்சியில் சந்திப்போம் என குறிப்பிட்டுள்ளார். கிரிக்கெட் வீரர்கள் ஹர்திக் பாண்டியா உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு வீரர்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தோனியின் பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தெலுங்கானாவில் ஓடும் ஃபலக்னுமா எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கத்தில் இருந்தபோது தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் ஃபலக்னுமா எக்ஸ்பிரஸ் ரயிலானது பொம்மைப்பள்ளி மற்றும் பகிடிப்பள்ளி ஊர்களுக்கு இடையில் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. பயணிகள் கோச்சில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதால் இந்த தீ விபத்து காரணமாக உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே ஊழியர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். பேரணாம்பட்டு அருகே காது மற்றும் கழுத்தறுக்கப்பட்டு மூதாட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாத்கர் பகுதியை சேர்ந்தவர் வளர்மதி. இவருக்கு இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் ஆடுகளை அழைத்துக் கொண்டு மேய்ச்சலுக்காக விவசாய நிலத்திற்கு சென்றுள்ளார். அங்கு காது மற்றும் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் வளர்மதி இறந்து கிடந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதியினர் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மோப்பநாய் உதவியுடன் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட பகலில் மூதாட்டியின் காது மற்றும் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் அருள்மிகு பூர்ண புஷ்ப கலாம்பிகை உடனுறை ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோனேரி ராஜபுரம் கிராமத்தில் அருள்மிகு பூர்ண புஷ்ப கலாம்பிகை உடனுறை ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இந்த கோவில்களின் புனரமைப்பு பணிக்காக அரசு சார்பில் நான்கு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு திருப்பணிகள் நிறைவுற்றதை தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணகாதி தீபாராதனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மூன்று மணி நேரமாக போராடி கிணற்றில் தத்தளித்துக் கொண்டிருந்த பசுமாட்டை தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த விவசாய நிலத்தில் மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடு அருகில் இருந்த கிணற்றில் தண்ணீர் அருந்த சென்ற போது எதிர்பாராத விதமாக கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. பின்னர் இதனை பார்த்த மாட்டின் உரிமையாளர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கிணற்றில் விழுந்த மாட்டை வெளியில் எடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் நாற்பது அடி கிணற்றில் விழுந்து தத்தளித்துக் கொண்டிருந்த பசுமாட்டை சுமார் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உயிருடன் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்களுக்கு கிராம பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். மயிலாடுதுறை அருகே மதுக்கடையில் மதுபாட்டில் ஒன்றுக்கு பத்து ரூபாய் கூடுதல் விலைக்கு விற்ற ஊழியரை மாவட்ட ஆட்சியர் தற்காலிக பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆக்கூர் கிராமத்தில் உள்ள மதுபான கடைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட போது மது பாட்டிலில் உள்ள விலையை விட பாட்டில் ஒன்றுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் சேர்த்து விற்பனை செய்யப்பட்டது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் tamilnadu மாநில வாணிப கழகத்தின் மோசடி நடவடிக்கைகளை தடுத்தல் இரண்டாயிரத்து பதினான்கின் கீழ் அரசு விதிமுறைகளை மீறிய குற்றத்திற்காக ரவிச்சந்திரன் என்ற ஊழியர் தற்காலிகம் பணி நீக்கம் செய்யப்பட்டார். கிஷ்கிந்தா அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தாம்பரம் அடுத்த கிஷ்கிந்தா தர்கா சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் முன்பக்கத்தில் இருந்து கரும்புகை வந்துள்ளது. உடனடியாக வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் வாகனத்தில் இருந்து கீழே இறங்கியதும் வண்டியின் முன்பக்கத்தில் தீப்பற்ற தொடங்கியுள்ளது. அருகில் இருந்தவர்கள் தீயை அணைக்க முயற்சித்தனர். ஆனால் தீ மளமளவென வாகனத்தின் முன்பகுதி முழுவதும் பரவியது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதோடு பரபரப்பான சூழல் நிலவியது. கலைஞரின் பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு அவரின் நினைவு இல்லத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு பள்ளி மாணவிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதுரை விளாச்சேரியில் உள்ள பரிதிமார் கலைஞரின் இல்லத்தில் அவரின் நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர், பல்வேறு அரசியல் கட்சி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதுரை திருப்பாலையில் தனியார் பள்ளியில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தனது ஆசிரியர்களுடன் வந்து பரிதிமார் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் அவரின் திருவுருவ சிலையின் முன்பு தமிழ் மொழி பற்று குறித்தும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். வேலூர் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்து பின்னர் அருகம்புல் மாலை, மலர் மாலைகள் அணிவித்தும் வெள்ளி கவசத்துடன் சிறப்பு அலங்காரங்களை செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னையில் நடைபெற்ற முதல்வர் கோப்பைக்கான போட்டியில் டென்னிஸில் முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை வென்று வந்த வீரர்களுக்கு கரூர் மாவட்ட டென்னிஸ் சங்கத்தினர் வாழ்த்து தெரிவித்தனர். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் மாவட்ட அளவில் நடைபெற்று பிறகு மண்டல அளவிலும் இறுதிப் போட்டிகள் சென்னையில் நடைபெற்றது. இதில் கரூரை சேர்ந்த வீரர்கள் டென்னிஸ் போட்டியில் சிறப்பாக விளையாடி இரண்டாம் பரிசை வென்றனர். சென்னையில் பரிசுகளை வென்ற அவர்கள் கரூர் திரும்பிய நிலையில் மாவட்ட டென்னிஸ் சங்கம் சார்பில் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
டென் டிஸ்ட்ரி டென் ரீஜனாக பிரித்து அதுலேருந்து செலெக்ஷன் பண்ணி ஒரு டாப் எயிட்டீன் பிளேயர்ஸ் வச்சு நடத்தின டோர்னமெண்ட் தான் சிஎம் ட்ராஃபி. ஸோ அதில் வந்து யார் பெஸ்ட்டாக ஆடுறாங்களோ ஸோ அவங்க ஜெயிச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எல்லா பிளேயர்ஸோட ஆடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அதே மாதிரி டஃப்பாகவும் இருந்துச்சு வின் பண்ணுறதுக்கு. ஸோ இதே மாதிரி நிறையா நடத்தி ரெக்கக்னைஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
எத்தனை மேட்ச் விளாண்டீங்க?
நான் ஒரு டோட்டலாக ஒரு ஃபோர் மேட்சஸ் சிங்கிள்ஸ்லேயே ஆடிட்டு அதுக்கப்புறம் லீக் போய் ஆடணும். செமிஸ்க்கு அப்புறம் டபுள்ஸில் அதே மாதிரி தான் ஆடணும். ஸோ டோட்டலாக ஒரு டென் டுவெல் மேட்சஸ் ஆடிருப்போம். ஸோ நம்ம ஜெயிக்கிறத பொறுத்து தான் நம்ம பொசிஷன்ஸ் கிடைக்கும். லீக்கில் போய் எல்லா மேட்சுமே டஃப்பாக தான் இருந்துச்சு. ஸோ நல்லா கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபத்து நான்கு ரூபாய் குறைந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் குறைந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாய்க்கும், மேலும் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து எழுபத்து ஐந்து ரூபாய் எழுபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஐந்தாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஸ்பெயின் நாட்டின் பிரசித்தி பெற்ற எருது சண்டையின் தொடக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்பெயினின் பாம்ப்ளோனா நாட்டில் நடைபெறும் எருது சண்டையை காண உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் அங்கு குவிவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு எருது சண்டை தொடங்கியதை குறிக்கும் சான் பெர்மின் எனப்படும் பாரம்பரிய திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பாம்ப்ளோனா நாட்டில் கூடிய மக்கள் பட்டாசுகளை வெடித்து ஆட்டம் பாட்டத்துடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மக்களின் கொண்டாட்டத்துடன் முதல் நாள் நிறைவடைந்ததை அடுத்து இன்றிலிருந்து எருது சண்டை நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்கும் காளைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. மணிப்பூர் வன்முறையை கையாள்வதில் இந்தியாவிற்கு உதவ அமெரிக்கா தயாராக உள்ளது என்று எரிக் கார்செட்டி கூறியுள்ளார். மணிப்பூரில் வெடித்த கலவரத்தில் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த வன்முறையை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் தரப்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மணிப்பூரில் நடைபெற்று வரும் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மாநில அரசு சூரசந்த்பூரில் உள்ள பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைத்துள்ளது. இந்நிலையில் கொல்கத்தாவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் மணிப்பூரில் நடந்த வன்முறை குறித்து இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி வன்முறையை கையாள்வதில் இந்தியாவிற்கு உதவ அமெரிக்கா தயாராக உள்ளது என்று கூறியுள்ளார். இது போன்ற வன்முறையில் குழந்தைகள் அல்லது தனிநபர்கள் இறந்தால் கவலைப்படுவதற்கு நீங்கள் இந்தியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா உதவி கேட்டால் வன்முறையை கையாள்வதற்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக உள்ளோம். அங்கு விரைவில் அமைதி திரும்புவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் என்று கூறியுள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். எந்த மனிதரையும் ஜாதியின் பெயரால் தள்ளி வைக்க கூடாது. அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கோவை சரக டிஐஜி விஜயகுமார் மறைவு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, vaiko உள்ளிட்டோர் இரங்கல். அவதூறு வழக்கில் ராகுல் காந்தி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ராகுல் காந்தி முடிவு. மருத்துவ படிப்புகளுக்கு நெக்ஸ்ட் தேர்வு. மாநில உரிமை பறிப்பு என vaiko கண்டனம். உங்களது சாதனைகளும் பணிவும் இளைஞர்களின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோனிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.